பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழி எது? தமிழ்மொழி. பேச்சு மொழி, எழுத்துமொழி என்னும் இரு கூறுகளைக் கொண்ட மொழி எது? தமிழ்மொழி. மொழிகள் பல தோன்றக் காரணமாக இருந்தது எது? ஒலிக் குறியீடுகள். ஒலியின் வரி வடிவம் என்பது என்ன? எழுத்து. மொழியின் முதல் நிலை எனப்படுவது யாது? பேசுவதும் கேட்பதும். மொழியின் இரண்டாம் நிலை எனப்படுவது யாது? எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். ஒலி வடிவில் அமையும் எந்த மொழி உடனடி பயன்பாட்டிற்கு உரியது? பேச்சு மொழி. வரி வடிவில் அமையும் எந்த மொழி நீண்டகால பயன்பாட்டிற்கு உரியது? எழுத்து மொழி. மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது எது? பேச்சு மொழி. உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்துவது எது? பேச்சு மொழி. கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது எது? பேச்சு மொழி. பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகள் யாவை? பேசுபவரின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம். பேசப்படும் சூழலை பொறுத்து எந்த மொழியின் பொருள் வேறுபடும்? பேச்சு மொழி. குழந்தையை நல்லா கவனிங்க என்று கூறும்போது கவனி எனும் சொல் தரும் பொருள் யாது? பேணுதல். நில் கவனி செல் என்பதில் கவனி எனும் சொல் தரும் பொருள் யாது? பாதுகாப்பு. என்னால் போக முடியாது என்னும் தொடர் ஓங்கி ஒலிக்கும்போது எதை உணர்த்துகிறது? மறுப்பை உணர்த்துகிறது. என்னால் போக முடியாது என்னும் தொடர் மென்மையாக ஒலிக்கும்போது எதை உணர்த்துகிறது? இயலாமையை உணர்த்துகிறது. ஒரு தொடரில் எந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கிறோமோ அதற்கேற்ப எந்த மொழியில் பொருளும் வேறுபடும். பேச்சு மொழி. நான் பறவையை பார்த்தேன் என்னும் தொடரில் நான் என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் எந்த வினாவுக்கு விடையாக அமையும்? பறவையை பார்த்தது யார்? நான் பறவையை பார்த்தேன் என்னும் தொடரில் பறவையை என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் எந்த வினாவுக்கு விடையாக அமையும்? நீ எதை பார்த்தாய்? நான் பறவையை பார்த்தேன் என்னும் தொடரில் பார்த்தேன் என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் எந்த வினாவுக்கு விடையாக அமையும்? நீ பறவையை என்ன செய்தாய்?
எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரியும் தத்தம்மில் சிறிதும் உளவாகும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? நன்னூல் நூற்பா. மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ப மாறுபடுவது எது? வட்டார மொழி. மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வட்டார மொழி என்று அழைக்கப்படுகிறது. ஒரே மொழியை பேசும் மக்களில் வாழும் இடத்தின் நில அமைப்பு, இயற்கை தடைகள் ஆகியவற்றின் காரணமாக எந்த மொழியில் சிறிது சிறிதாக மாற்றங்கள் ஏற்படும்? பேச்சு மொழியில். மக்களுக்கு இடையே ஆன தொடர்பு குறையும் பொழுது மாற்றங்கள் ஏற்பட்டு உருவாகும் மொழி எது? புதிய மொழி. புதிய மொழி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிளை மொழி என்று அழைக்கப்படுகிறது. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு கொண்ட மொழி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இரட்டை வழக்கு மொழி என்று அழைக்கப்படுகிறது. பழங்காலத்தில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே இருந்த வேறுபாட்டை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று குறிப்பிட்டவர் யார்? தொல்காப்பியர். தமிழ்நாட்டில் எந்த மொழி இரட்டை வழக்கு மொழி என்று அழைக்கப்பட்டது? தமிழ் மொழி. பேச்சு மொழி எவ்வாறு அழைக்கப்பட்டது? உலக வழக்கு என்று அழைக்கப்பட்டது. எழுத்து மொழி எவ்வாறு அழைக்கப்பட்டது? இலக்கிய மொழி என்று அழைக்கப்பட்டது. கேட்டல், பேசுதல் என்னும் முதல் நிலையில் குழந்தைகளுக்கு அறிமுகமாகும் மொழி எது? தாய்மொழி. படித்தல், எழுதுதல் என்னும் இரண்டாம் நிலையில் குழந்தைகளுக்கு அறிமுகமாகும் மொழி எது? பிற மொழிகள். பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் யார்? மு. வரதராசன். எளிய நடையில் தமிழ்நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்ற வரி யாருடையது? பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் யார்? பாரதிதாசன்.
தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எது? முண்டன்துறை புலிகள் காப்பகம். முண்டன்துறை புலிகள் காப்பகம் எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது? எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர். உலகில் எத்தனை வகையான யானைகள் உள்ளன? இரண்டு வகையான யானைகள் உள்ளன. அவை ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை. எந்த வகை யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை? ஆசிய யானை. எந்த வகை யானைகளில் ஆண் மற்றும் பெண் யானை இரண்டுக்குமே தந்தம் உண்டு? ஆப்பிரிக்க யானை. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? தந்தம். யானை கூட்டத்திற்கு எந்த யானை தலைமை தாங்கும்? பெண் யானை. ஒரு யானை நாள் ஒன்றுக்கு எத்தனை கிலோ உணவை உட்கொள்ளும்? இருநூத்தி ஐம்பது கிலோ உணவை உட்கொள்ளும். மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எது? யானை. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? மேட்டுப்பாளையம். இந்த மேட்டுப்பாளையம் கோவை மாவட்டத்தில் உள்ளது. கருவுற்ற புலியானது எத்தனை நாட்களில் குட்டியை ஈனும்? தொண்ணூற்றி ஆறு நாட்களில் குட்டியை ஈனும். புலிகள் எத்தனை குட்டிகளை ஈனும்? இரண்டு அல்லது மூன்று. எந்த விலங்கு ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடாக கருதப்படுகிறது? புலிகள். தனித்து வாழும் இயல்புடைய விலங்கு எது? புலிகள். தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடாத பண்புள்ள விலங்கு எது? புலிகள். உலகில் எத்தனை வகையான சிங்கங்கள் உள்ளன? இரண்டு வகையான சிங்கங்கள் உள்ளன. அவை ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம். கிர் சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? குஜராத். இந்தியாவில் எந்த சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் உள்ளது? கிர் சரணாலயம். இந்தியாவில் காணப்படும் மான்கள் வகைகள் யாவை? சருகுமான், மிளமான், வெளிமான். எல்லா வகை மான்களிலும் எந்த நாட்டின் புள்ளிமான்களே அழகில் சிறந்தவை? இந்திய நாடு.
ஒரு யானைக்கு நாள் ஒன்றிற்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவை? அறுபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீர் தேவை. நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டையாடும் திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட சிறந்தது எது? புலி. காட்டின் அரசன் புலி என்று கூறுபவர்கள் யார்? இயற்கை விஞ்ஞானிகள். பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள மணல் தீவில் பல்வகை மரங்கள் நிறைந்த காட்டை ஒரு தனி மனிதனாக உருவாக்கியவர் யார்? ஜாதவ் பயேங். மணல் பரப்பில் மூங்கிலைத் தவிர மற்ற மரங்கள் வளர வேண்டும் எனில் மண்ணின் தன்மையை அதற்கேற்ப மாற்ற வேண்டும். அதற்கு மண்புழுக்கள் மற்றும் சிவப்பு கட்டெறும்புகள் உதவும் என்று கூறியவர் யார்? ஜாதுநாத். ஜாதுநாத் எந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றினார்? அசாம் வேளாண்மை பல்கலைக்கழகம். ஜாதவ் பயேங் உருவாக்கிய காட்டை பற்றி அறிந்து அங்கு வந்த வனவிலங்கு ஆர்வலர் யார்? ஜிட்டு கலிட்டா. ஜாதவ் உருவாக்கிய காடு பற்றி செய்தி வெளியிட்ட இதழ் எது? Times of India. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜாதவ் பயேங். ஜாதவுக்கு எந்த ஆண்டு இந்திய வனமகன் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பனிரெண்டு. ஜாதவுக்கு இந்திய வனமகன் எனும் பட்டத்தை வழங்கியது யார்? ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். ஜாதவுக்கு இந்திய அரசு எந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கியது? இரண்டாயிரத்தி பதினைந்து. ஜாதவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? கவுகாத்தி பல்கலைக்கழகம். உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் யார்? ராசகோபாலன். சிறப்பு பெயர் சுரதா. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் யார்? உடுமலை நாராயணகவி. தமிழகத்தின் முதல் அரசவைக் கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர். தேசியம் உடல், தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர்.
வீரப்பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனித்துணிச்சல் பெற்றவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். சுத்த தியாகி என்று முத்துராமலிங்கம் எவரால் பாராட்டப்பட்டார்? தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டார். பசும்பொன் முத்துராமலிங்கம் பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது. பசும்பொன் முத்துராமலிங்கம் மறைந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அக்டோபர் முப்பது. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பிறந்த ஊர் எது? பசும்பொன். இந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. முத்துராமலிங்க தேவரின் பெற்றோர் பெயர் என்ன? உக்கிரபாண்டி தேவர், இந்திரராணி அம்மையார். முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வி பயின்ற இடம் எது? கமுதி. முத்துராமலிங்க தேவர் உயர்கல்வி பயின்ற இடம் எது? மதுரை பசுமலைப்பள்ளி. முத்துராமலிங்க தேவர் எந்த மொழிகளில் சொற்பொழிவு ஆற்றும் திறன் பெற்றிருந்தார்? தமிழ் மொழி, ஆங்கில மொழி. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டுச் சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? பாலகங்காதர திலகர். தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டுச் சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திரு வி கல்யாண சுந்தரனார். வங்கச் சிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஆறு. முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் எது? நேதாஜி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எது? சாயல்குடி. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று மகிழ்ந்தவர் யார்? பெருந்தலைவர் காமராசர். தென்னாட்டு சிங்கம் என போற்றப்படுபவர் யார்? முத்துராமலிங்க தேவர்.
முத்துராமலிங்க தேவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போல் இருந்தது என்று புகழ்ந்தவர் யார்? அறிஞர் அண்ணா. முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளில் இருந்து அல்ல என்று கூறியவர் யார்? ராஜாஜி. பாராளுமன்றத்தில் முத்துராமலிங்கம் ஆங்கிலத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் விட்டல்பாய், வல்லபாபாய் பட்டேல் போன்ற மேதைகள் பேசிய பேச்சைப் போல் இருந்தது என்று பாராட்டியது யார்? வட இந்திய இதழ்கள். முத்துராமலிங்க தேவர் எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெற்றி பெற்றார். தேர்தலில் பெப்லி அரசரை எதிர்த்து போட்டியிட்டவர் யார்? V V Giri. Muthuramalingam, V V Giri ஆகியவர்களின் வெற்றியை இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்து இருந்தோம் என்று குறிப்பிட்டவர் யார்? தோழர் K T K Thangamani. Muthuramalinga Thevar தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் எவை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. முக்கிய குறிப்பு: முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தேர்தலில் போட்டியின்றி வெற்றி பெற்று இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில், அதாவது சட்டமன்ற நாடாளுமன்ற இரண்டு தேர்தலிலும் வெற்றி பெற்று இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முத்துராமலிங்கம் உடல்நலக்குறைவின் காரணமாக பரப்புரை செய்யாமலேயே வெற்றி பெற்று இருப்பார். பிறப்பால் ஒருவரை குற்றவாளியாக கருதும் குற்ற பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்காக மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர் யார்? முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மே பனிரெண்டு, பதிமூணு ஆகிய தேதிகளில் முத்துராமலிங்க தேவர் எந்த இடத்தில் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு நடத்தினார்? கமுதி. குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவு போராட்டத்தை மதுரை வைத்தியநாத ஐயர் எந்த நாளில் நடத்த திட்டமிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை எட்டு. திருச்சுழியில் இருந்து அர்ச்சகர்கள் இருவரை அழைத்து வந்து ஆலய நுழைவு போராட்டத்தை வெற்றி பெறச் செய்தவர் யார்? முத்துராமலிங்க தேவர்.
ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயரை துடைத்தவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்கம். முத்துராமலிங்கத்தேவர் தமக்கு சொந்தமான எத்தனை சிற்றூர்களில் இருந்த நிலங்களை நிலமற்ற ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தார்? முப்பத்தி ஒரு சிற்றூர்களில் இருந்த நிலங்களை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தார். பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலையை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சரியான விலை கிடைக்கச் செய்தவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டத்தில் இருபத்தி மூன்று தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக திகழ்ந்தவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்ட முத்துராமலிங்கத்தேவர் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்ட சிறைகள் எவை? அலிப்பூர், அமராவதி, தாமோ, கொல்கத்தா, சென்னை, வேலூர். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மத்திய பிரதேசத்தில் உள்ள தாமோ நகரில் உள்ள இராணுவ சிறையில் அடைக்கப்பட்டவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்று போராடியவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். முத்துராமலிங்கத்தேவர் பர்மாவிற்கு சென்ற ஆண்டுகள் எவை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. பெண்களை தெய்வமாக மதித்து போற்றியவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். திருமணம் செய்து கொள்ளாமல் தியாக வாழ்வு வாழ்ந்தவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். விவேகானந்தரின் தூதுவராகவும் நேதாஜியின் தளபதியாகவும் விளங்கியவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். சத்தியசீலராகவும் முருக பக்தராகவும் இருந்தவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். ஆன்மீக புத்திரராகவும் தமிழ் பாடும் சித்தராகவும் இருந்தவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக விளங்கியவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். நீதி வழுவா நேர்மையாளராக விளங்கியவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். புலமையில் கபிலராகவும் வலிமையில் கரிகாலனாகவும் விளங்கியவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். கொடையில் கர்ணனாகவும் பக்தியில் பரமஹம்சராகவும் இருந்தவர் யார்? முத்துராமலிங்கத்தேவர். முத்துராமலிங்கத்தேவரின் சிறப்பு பெயர்கள் யாவை?
தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சாண்டமருதம், இந்து புத்த சமய மேதை. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாள்கள் எத்தனை? இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாள்கள். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் எத்தனை? நாலாயிரம் நாள்கள். தன் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கு சிறையில் கழித்த தியாகச் செம்மல் யார்? முத்துராமலிங்கத்தேவர். மதுரையில் உள்ள நூற்பாலை தொழிலாளர்களின் உரிமைக்காக முத்துராமலிங்கம் யாருடன் இணைந்து போராட்டம் நடத்தினார்? தோழர் ப. சிவானந்தம். உழவர்களின் நலம் காக்க எந்த இடத்தில் முத்துராமலிங்கத்தேவர் மிகப்பெரிய மாநாடு நடத்தினார்? ராஜபாளையம். யாருடைய நினைவிடத்தில் அக்டோபர் முப்பதாம் தேதி ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் அரசு விழா எடுக்கப்படுகிறது? முத்துராமலிங்கத்தேவர். இந்திய அரசு முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுக்கு எந்த ஆண்டு தபால் தலை வெளியிட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தபால் தலை வெளியிட்டது. எங்கு முத்துராமலிங்கத்தேவரின் திருவுருவப்படம் திறந்து வைக்கப்பட்டு உள்ளது? தமிழக சட்டமன்றம். முத்துராமலிங்கத்தேவருக்கு அரசு சார்பாக எங்கு சிலை வைக்கப்பட்டு உள்ளது? சென்னையில். பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் எது? கோர்க்கை. வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர். சுதேச கப்பல் கம்பெனியை தூத்துக்குடியில் தொடங்கியவர் யார்? வ உ சிதம்பரனார். சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவராக இருந்தவர் யார்? பாண்டித்துரை. வந்தே மாதரம் என்ற சுதேச மந்திரம் பிறந்த இடம் எது? வங்காளம். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? பாலகங்காதர திலகர். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் என்ற பாடலை பாடியவர் யார்? பாரதியார். தொல்காப்பியம் படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று என் இன்னல்களை வென்றேன் என்று கூறியவர் யார்? வ உ சிதம்பரனார். கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் கொடும்பணி செய்தவர் யார்? வ உ சிதம்பரனார்.
ஆங்கிலத்தில் ஆலன் என்பவர் எழுதிய நூலை மனம் போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வ உ சிதம்பரனார். மெய்யறிவு, மெய்யறம் என்ற நூல்களை இயற்றியவர் யார்? வ உ சிதம்பரனார். பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? வ உ சிதம்பரனார். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளையின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? தமிழ் இன்பம். ராபி சேதுப்பிள்ளையின் படைப்புகள் யாவை? ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருது, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. வ உ சி பேசுவதாக அமைந்த பாடப்பகுதி இடம்பெற்ற நூல் எது? கடற்கரையினிலே. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.